டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போதும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
அக்கா சாப்பாடு முடிஞ்சிருச்சா? வலிச்சிட்டு இருக்கீங்க. கிளறி தரீங்களா இல்லை சாப்பாடு தக்காளி சாப்பாடா? கிளறுனா தான் தக்காளி சாப்பாடா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
கிளறினா தக்காளி வணக்கி நாங்கள் வீட்டிலே சாப்பிட்ருவோமே. சரி கொடுங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க.
பசிக்குதுக்கா, சீக்கிரம் கொண்டாக்கா.
எடுக்கிறதே பிச்சை, இதுல அவசர வேற.
போதும் கொடுங்க, கொஞ்சமாக இருந்தால் போதும் கொடுங்க.
தம்கட்டி சாப்பாடு வந்து பெரிய ஹோட்டல்ல
இவ்வளோலாம் வேணாக்கா, கொஞ்சமாக கொடுங்க.
போதுமா?
இவ்வளோ போட்டு நான் என்ன சாப்பிட்டு மிச்சம் வச்சா நீங்கள் எடுத்துக்குவீங்களா அப்படியே?
நீங்களா யாருடா?
ஒரு தக்காளி அளவு தானே வைக்க முடியும், உங்க சௌகரியத்துல வைக்க முடியாது. இஷ்டம்னா சாப்பிடலாம், கஷ்டம்னா போயிட்டே இருக்கலாம்.
எனக்கு பசிக்குதுன்னு தான் வந்திருக்கேன் நான்.
ஆனா பசிக்கு வைக்கிறதா ஒரு அளவு தானே வைக்க முடியும். இந்த இது மாதிரி வேற ஹோட்டல் போய் நீங்க பேசுவீங்களா? சாப்பிட்டதை எடுத்துக்குவீங்களா? கேட்பீங்களா?
ஹோட்டல்னா இப்போ
பெரிய பெரிய ஹோட்டல்ல சாப்பிட்டதை எடுத்துக்கீங்கன்னு நீங்க கேட்பீங்களா?
சரி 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 விடுங்க விடுங்க.
நீங்களே ஒரு வேலை
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
செய்வீங்க, அப்ப எடுத்துக்குவீங்களா ரிட்டர்னு?
சரி சரி விடுக்கா, ஏக்கா கோவப்படுற?
நீ என்ன கோவப்படுற?
கோபப்படுற?
ஏ, நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா?
சாப்பிட்டதை எடுத்துங்கன்னு கொடுத்தா யாருமே கோவப்படுவாங்க. ஒரு சாப்பாடு அளவு தானே நாங்க வைக்க முடியும்.
கோவப்படாதுக்கா, அதெல்லாம் வேணாக்கா, அதெல்லாம் நான் கேட்கவே இல்லை. கேட்டால் மட்டும் கொடுக்கா. சாப்பாடு மட்டும் தான், இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேக்கா, நீங்கள் எடுத்துகிட்டு போக்கா.
அதுதான் ரூல்ஸ். சரி, அது ஓரமா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை, தூக்கி போடுங்க. வேணாம்னா தூக்கி போடுங்க.
ஏக்கா வேஸ்ட் பண்ணாதக்கா சாப்பாடெல்லாம். இல்லாதப்பட்டவங்க கொடுத்தாதான் சாப்பிடுவாங்கக்கா.
நான் எதுக்கு நான் என்ன நான் வரும்போதே சொல்லிட்டேன், சாப்பாடு வந்து தக்காளி இருக்கணும். நாங்கள் தக்காளி அளவாக தான் வைக்க முடியும். அப்போ நான் சாப்பிட்டதை வேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வேஸ்ட்டு தானே. அது அது வேஸ்ட்டு கலர் இல்லை.
என்னக்கா சாப்பாடு முழுங்கவே முடியல.
அவர் தூங்க போயிட்டாருயா? என்னையா நெக்ஸ்ட் அவருக்கு சாப்பாடு ஓடி நானே வீட்டுக்கு போயிருப்பேன். மூணு கிலோ தான் போட்டாரு சாப்பாடு, பூரா அப்படியே கிடக்கு.
என்ன நீ சாப்பாடு வாங்க வந்தீங்களா?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
தண்ணி மட்டும் குடிச்சிட்டு போங்க. சாப்பாடு என்னங்க முழுங்கவே முடியலைங்க. அரிசி அரிசி வேகலைங்க ஜி, வேகலைங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் எப்படி சாப்பிட்றது, இதெல்லாம் எப்படி கொடுக்குறாங்கன்னே தெரில. டைமாச்சுனாலும் இப்போது சாப்பிட்ற அளவுக்கு தானே கொடுக்கணும். டைமாச்சுன்னா இப்போ கீழே போடுறது கொடுப்பாங்களா? எவ்வளோக்கா சாப்பாடு? சாப்பாடு எவ்வளோக்கா?
உங்களுக்கு என்ன வேணும்?
சாப்பாடு எவ்வளோக்கா? தக்காளி சாப்பாடு
காசே தர வேணாம், நீங்க சாப்பிட்டு கூட போங்க. காசே தர வேணாம்.
அக்கா என்கிட்ட அக்கா என்கிட்ட காசு இருக்குக்கா, சும்மா நான் சாப்பிடலக்கா.
மூணுல இருந்து டென்ஷன்ல இருக்கீங்க. ஒரு சாப்பாடு அப்படியே கிடக்குது. இது வந்து வெளியில இருக்கிற வர வரன்னு ஆயிடுங்கயா. நம்ம வீட்டுல சாப்பிட்ட ஆறி போயிடும், வர வரன்னு ஆயிரும்.
அப்போ எடுத்து கீழே போடுங்க சாப்பிட.
குழந்தை ஒரு கஸ்டமருக்கு அண்ணே, ஒரு கஸ்டமருக்கு இது மாதிரி பிடிக்கும், ஒரு கஸ்டமருக்கு குழந்தைது பிடிக்கும்.
சரி, நான் சாப்பிட்றதா வேணாமாக்கா?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அஞ்சு பேரும் ஒரு மாதிரி இருக்காது.
அக்கா நான் சாப்பிட்றதா வேணாமாக்கா?
அஞ்சு பேரும் ஒரு மாதிரி இருக்காது.
எனக்கு சாப்பிடும்போது பேசினாலே பிடிக்காதுக்கா.
நான் எனக்கு பிடிக்காது.
அப்போ நீங்கள் தொண தொண பேசிட்டே இருக்கீங்க.
எனக்கு ஆயிரத்தி எட்டு டென்ஷன் இருக்குது. நான் தான் இன்னைக்கு ஓடிட்டு எனக்கு வியாபாரம்.
எனக்கும் நிறைய டென்ஷன் இருக்குக்கா
நான் இதை கொட்ட போறேன்.
ப்ரோ.
அது நான் எங்க முட்டியில சாப்பிட முடியும்?
சாப்பாடு செய்யணும், சா சாப்பிடணும், நல்லா வச்சுட்டு போங்க.
டைம் ஆயிடுச்சு, மூணு மணி ஆயிடுச்சியா?
ப்ரோ. எனக்கு அவங்களுக்கு டென்ஷன் இருக்கு, எனக்கும் நிறைய
தம்பி இங்கேயா?
அது எல்லாத்துக்கும் ஆயிரத்தி டென்ஷன் இருக்கும்.
டென்ஷன் இருக்கு ப்ரோ. இங்க பாருங்க, அரிசி வேகலை, முழுங்க முடியல.
சாப்பாடை பாரு, வேகாம இல்ல, கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா இது மாதிரி ஆயிருமா ஆகாதா?
ஆ
ஒரு இது தக்காளி சாப்பாடாமா, தாளிச்ச சாப்பாடு மாதிரி இருக்கு.
சூடா ஓடணும் இல்லையா?
ம், இதெல்லாம் எப்படி சாப்பிட சொல்லுங்க.
சில ஹோட்டலில் வந்து தக்காளி சாப்பாடு தனியாக செய்ய மாட்டாங்க.
அவங்க சாப்பிடுவாங்களா?
மிக்ஸ் பண்ணி தான், மிக்ஸு மிக்ஸு தான் பண்ணுவாங்க.
ஆ மிக்ஸ் பண்ணி தானே கொடுப்பாங்க.
ம், அவங்க
ஏன்னா
மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க.
சாப்பிடுவாங்களா இந்த சாப்பாடை? அவங்க சாப்பிடுவாங்களா?
அந்த சாப்பாடே நாங்க தான் சாப்பிட்றோம்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அதை சில ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும்.
தண்ணி தண்ணி ஊற்றி கூட சாப்பிட்றலாம் போல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அப்புறம் காசே தர வேண்டாம்னு இப்போ இல்லாதப்பட்டவங்களுக்கா கொடுக்குறாங்க. என்கிட்ட காசு இருக்கு, நான் ஏன் ஓசில் திங்கணும்?
எல்லாத்துக்குமே காசு இருக்குண்ணே, யாருக்குமே இல்லாம இருக்கு. நீங்க பேசுற மாதிரிலாம் இருந்தா எந்த ஹோட்டலும் நடக்காதுண்ணே.
நான் ஏக்கா ஓசில் திங்கணும்? நான் ஏக்கா ஓசில் திங்கணும்?
சரி சரி,
அண்ணே, எந்த ஹோட்டலையுமே ஒரு நேரம் இப்படித்தான் இருக்கும். நாங்க சாப்பாடு போடல, அது வர வரன்னு ஆயிரும்.
நான் வேணா கடை வைக்க, நீ சும்மா சாப்பிட்டு போக்கா.
அண்ணே, பன்னெண்டு மணிக்கு வடிச்ச சாப்பாடுண்ணே இது.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நீ இப்ப மூணு மணிக்கு சூடா கொடுக்க முடியாது. நீ ஏன் ஹோட்டல் விட்டாலும்
நான் வேணா கடை வைக்க, நீங்கள் வேணா சும்மா சாப்பிட்டு போக்கா.
ஒன்றரை மணி ரெண்டு மணி அதிகபட்சம்.
இல்ல, மூணு மணிக்கு நீ சூடா
நான் கஸ்டமருக்கு நாங்கள் சுட சுட தருவோக்கா.
கஸ்டமருக்கு சூடா கொடுக்க முடியாது.
ஹெல்த்தியான சாப்பாடாக நாங்கள் கொடுப்போம்.
ஹோட்டல் வச்சீங்கன்னா கொடுக்க முடியாது மூணு மணிக்கு.
ஹோட்டல் வச்சிருக்கேன் அந்த முக்கில் ஹோட்டல், நம்ம ஹோட்டல் தாக்கா.
ஆ சரி, சூடா
அப்போ அங்கே போய் சாப்பிடுங்க.
வந்து சாப்பிட்டு போங்க, வாங்க
கொடுத்தா மூணு மணிக்கு வடிச்சு. இப்ப சாப்பாடு ஓடல, இந்த சாப்பாடு இருக்கட்டும், அடுத்த சாப்பாடு வடிச்சே நீ கொடுங்க.
வந்து சாப்பிட்டு போங்க. எங்கள் ஹோட்டலில் எங்கள் ஹோட்டலில் நல்லா இல்லைக்கா, அதான் உங்கள்கிட்ட சாப்பிட்டு வந்தேன்.
சரி,
இங்கே அதை விட கேவலமாக இருக்குது. இல்லை ஜி, உண்மையாக தான் சொல்கிறேன் ஜி.
டைம் ஆச்சு, நீ டைம் லேட்டு.
என்ன ஜி, அதுக்காக இப்படி கீழே போடுற சாப்பாடை சாப்பிட முடியுமா ஜி?
அது அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க அவங்களுக்கும் லாஸ் தானே,
இது பாருங்க, இது பாருங்க, பருப்பு வேகலை,
அவங்களுக்கும் லாஸ் தானே.
பருப்பு வேகலை,
மூணு மணி வரைக்கும்
நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
வெங்காயம் வெங்காயம் கரைஞ்சு போய் கிடக்கு.
நிறைய நிறைய கஸ்டமர் சாப்பிட்டு போயிருக்காங்க. மூணு மணி வரைக்கும் நிறைய கஸ்டமர் சாப்பிட்டு போயிருக்காங்க. அப்போ அவங்கள ஒன்றும் சொல்ல,
வெங்காயம் அவங்க வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டு போகிறாங்க ஜி.
அது எப்படி வழிதான் சாப்பிட்டு போவாங்க?
இந்த பக்கத்தில் கம்பெனி இருக்குது, ஒன்று தான் கடை. இவங்களும் அனுசரித்து கொடுக்கலாம், இவங்க அப்படிலாம் தரமாட்டாங்க ஜி. சம்பாதிக்கணும். அக்கா அதை எடுத்துருக்காது, வேணாங்க்கா. சாப்பிட்றீங்களா ஜி?
ஆ சாப்பிடுங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை.
சரி, ஒரு ஹாய் மட்டும் கட்டிடுங்க. ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்லுமா. ஹாய்.
ஆ ஓகே அக்கா, சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு, சீரியஸாகவே நல்லா இருந்துச்சு.
கோச்சிக்காதீங்க.
நான் வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேன், சாப்பிட முடியல என்னால், அதனால அதனால எடுக்க சொல்லிட்டேன்.
அதனால தூக்கி போட சொல்லிட்டான்.
பாவம், எனக்காக தக்காளியில போட்டு கிளறியெல்லாம் கொடுத்தாங்க அவங்க.
அதனால ஒண்ணும் இல்ல, வேஸ்டா போறதானே எல்லாம் விளக்குற கட்டிட்டு போவாங்க.
சரி சரி சரிக்கா, வீடியோ போட்டுக்கலாம்ல, யூடியூப்ல போட்டுக்கலாம்ல?
வீடியோ அப்லோட் பண்ணுங்க.
ஓடுங்க.
ம்
உங்கள் பர்மிஷன் இருந்தால் தான் போட முடியும்.
எங்க தண்ணி தம்பியை தான்
இந்த அண்ணன் சொல்லுங்க. ஓகே, தேங்க்யூக்கா. போய்ட்டு
சரி,
சரி தேங்க்ஸ்க்கா. எங்கக்கா தண்ணி
இப்படி வந்து நிறைய வாட்டி வந்திருக்கீங்க, இப்படி வந்து குழப்பிட்டீங்க, டென்ஷன் ஆக்கிட்டீங்களே.
தண்ணியாவது கொடுக்கா. இது நான் குடிச்சதானக்கா?
நான் உண்மையா அந்த அண்ணன் வீடியோக்கு பேசியிருக்கேன், நான் உண்மையா பேசிட்டேனே.
நீங்கள் உண்மையாக பேசிட்டு இருந்தீங்க.
ஐயோ, நான் வாங்குறேன்.
பகல் எதுக்கு சார்?
ஆனா நீங்க எப்போதும்.